வணக்கம். தினம் ஒரு அதிகாரம். இன்றைய அதிகாரம் 66, வினை தூய்மை. துணை நலம் ஆக்கும் தரும், வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். என்றும் உருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவாவினை. ஓதல் வேண்டும் ஒளி மாய்க்கும் செய்வினை ஆதும் எண்ணுபவர். இடுக்கண் படினும் இழிவந்து செய்யார் நடுக்கற்ற காட்சியவர். எற்றென்று இரங்குவ செய்யற்க செய்வானில் மற்றென்ன செய்யாமை நன்று. ஈன்றால் பசி காண்பார் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பழி மலர்ந்து எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழி நல்குரவே தலை. கடிந்த கடிந்தோரார் செய்தாங்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பலவை. சலத்தால் பொருள் செய்து ஏமாத்தல் பசும்பொன் கலத்துள் நீர் பீதிரியற்று. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.